என் தங்கப்பிள்ளையே, ஆடி மாதத்தினுடைய வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு உகந்த இந்த நாள். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் உன்னுடைய பூஜை அறையில் நீ வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக என் குழந்தை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குபேர பகவானிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, பொதுவாகவே குபேர பகவான் தன் செல்வத்தை எல்லாம் இழந்து நின்ற நேரம் லக்ஷ்மி தாயானவளிடத்திலிருந்து எந்திரத்தை பெற்று அத்தனையையும் மீட்டெடுத்தார் என்பதுதான் ஐதீகம். அவர் லக்ஷ்மி தாயானவளிடமிருந்து பெற்ற எந்திரத்தை தான் குபேர எந்திரம் என்று சொல்லி எல்லோரும் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். எல்லோருடைய இல்லத்திலும் அதை வைத்து பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். என் குழந்தையே, இது உண்மையான விஷயம் என்பது நீ அறிந்திருப்பது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை பயக்கும். இப்பொழுது இது போன்றெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்பதனை உனக்கு உணர்த்திவிட வருகின்றது. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த குபேர எந்திரத்தை உன் இல்லத்திற்குள் வைப்பது மிகப்பெரிய நன்மைகளை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்திருப்பது உண்மைதான். என் குழந்தையே, இந்த நாளில் நான் உனக்கு சில உண்மைகளை சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். குபேர பகவானை வழிபடுவது மாலை நேரம் ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலும் குபேர காலம். இந்த நேரத்தில் அவரை வழிபடுவதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அதே நேரம் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளையும் நீ அவர் முன்னால் வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக என் பிள்ளையை அவர் மனம் குளிர்ந்து நீ விரும்பியதை உனக்கு கொடுக்க எந்த அளவிற்கு உனக்கு செல்வம் தேவைப்படுகின்றதோ அந்த செல்வத்தை உனக்கு வாரி கொடுக்க அவர் வந்து விடுவார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன பொருள், எதை அவர் முன்னால் வைக்க வேண்டும் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தானே உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் வாழ்க்கை எப்பொழுதுமே நமக்கு தரக்கூடிய உண்மைகளை நாம் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அவை அத்தனையும் நமக்கான மாற்றத்தை நமக்கே நமக்காக என்றும் நம் வசப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கான உண்மைகளை நிறைவாக உனக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய காலம். எதை தொலைத்தாலும் என் பிள்ளை நீ தொலைத்த இடத்திலேயே அது மீட்டெடுக்கக்கூடிய காலம்.
என் குழந்தையை சுற்றி பலரும் ஏதாவது சொல்லி என் பிள்ளையினுடைய மனதை கலைக்க முயற்சி செய்வார்கள். உனக்கு நடக்காது, கிடைக்காது என்று சொல்லி உன்னை வேதனைப்படுத்த முயற்சி செய்வார்கள். ஆனால் அந்த வேதனைகளுக்குள் எல்லாம் நீ சிக்கிவிடாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முடிவு செய்து விட்டால் போதும். இனி என்னாலும் உனக்கு நல்லது நடக்கும். இனி எந்த நேரத்திலும் உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை என்பதனை உனக்கு புரிய வைக்கும். இறை நம்பிக்கை ஒன்றே இங்கு ஒவ்வொருவரையும் நிலைத்திருக்கச் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்காகவும் கலங்கி விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் துணிந்து நில். நீ எதை எதிர்பார்க்கிறாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வரும். உன்னை சுற்றிலும் நடக்கின்ற எல்லாமும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். நம்முடைய நம்பிக்கை நம்மை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் தான் உன்னை நல்லபடியாக அழைத்துச் செல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எதையுமே தாண்டி உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் உறுதியாக கிடைக்கும் பொழுது இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று யோசிக்க நீ தயாராகிவிட வேண்டும். எல்லாவற்றிலும் முடங்கி நின்று விட்டாயானால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வரக்கூடிய சந்தோஷமான விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதை செய்தாலும் அதிலிருந்து நீ விரும்பியதை நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள முடிவு செய்து விட்டால் அது போதும். எல்லாமும் உன்னை வாழ வைக்கக்கூடிய ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும். எல்லாமும் உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வராகி நினைத்து உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடிவெடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் இதிலிருந்து ஒரு துளியளவும் பின்வாங்கிவிடப் போவது கிடையாது. இதிலிருந்து ஒரு நொடி பொழுதும் நான் பின்வாங்கிவிட வேண்டியது கிடையாது. உனக்கு என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ என்றெல்லாம் இனி நீ எண்ணி கலங்கி விடாது. உனக்கான மாற்றத்தை நீ நிச்சயமாக உறுதி செய்ய தயாராக இரு. உனக்கான விருப்பங்களை நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அம்மா சொன்னது போல எப்பொழுதுமே நமக்கு தெய்வங்களின் மீது இருக்கின்ற நம்பிக்கை நம் வாழ்க்கையை காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதுமல்லவா? இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்குரிய வெற்றியையும் இந்த வாழ்க்கையில் எதிர்வருகின்ற சூழ்நிலையையும் நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிட முடியாது. மற்றவர்களுக்கு நீ இடம் கொடுப்பதை நிறுத்து. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை என்னவென்று சொல்லிவிட நீ துணிந்து நில். வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த துடிக்க எப்பொழுதும் ஆசைப்படுகின்றார்கள் இந்த மனிதர்கள். உன்னுடைய கஷ்டத்தை கண்டு ரசிக்கிறார்கள். நீ வருத்தப்படுவதைக் கண்டு இவர்கள் மனமகிழ்ச்சி அடைய தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இவர்களுக்கு மத்தியில் நின்று உன் வாழ்க்கையை காப்பாற்றுவது உனக்கு சற்று சிரமமான விஷயமாகத்தான் இருக்கிறதல்லவா? இந்த நேரம் இந்த நொடி நீ எதையும் நினைத்து வருந்தாமல் உனக்காக நான் வரக்கூடிய இந்த சூழ்நிலைகளை அத்தனையையும் நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றிலும் இந்த வராகி தருகின்ற மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள். அம்மா உன்னை வழிநடத்த வருகிறாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? மற்றவை எல்லாம் தானாகவே உனக்கு புரிந்துவிடும். மற்ற விஷயங்கள் அத்தனையும் தானாகவே என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். என் பிள்ளை, நாம் ஆசைப்பட்டது போல நமக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் நாம் விரும்பியதை எல்லாம் அடையக்கூடிய மனப்பக்குவத்தை நீ கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருப்பவர்கள் ஆயிரம் சொல்வார்கள். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எதையும் உனக்கு கிடைக்க விடாமல் செய்ய பல சூழ்ச்சிகளை செய்வார்கள். ஆனால் அதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ வருந்தாதே. இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. எப்பொழுது உனக்கு எதை நடத்த வேண்டும் என்பதனை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு முதலில் நீ முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்து. உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா எது நல்லது எது கெட்டது என்று. உன்னுடைய மனசாட்சி சொல்கின்ற வார்த்தைகளுக்கு நீ கட்டுப்பட்டு நடந்தாலே போதும். அது ஒன்றே உன்னை நிச்சயமாக நல்லபடியான நிலைக்கு அழைத்து செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்காக நான் வருகின்ற நேரம், உனக்காக எப்பொழுதும் நான் உன்னை தொடர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி என்றால் என்னவென்று உனக்கு உரக்கச் சொல்லும். நீ இழந்த பொழுது உன்னை பார்த்து நீ சிந்துகின்ற கண்ணீரை பார்த்து யாரெல்லாம் ரசித்தார்களோ, உன்னுடைய இந்த நிலை கண்டு யாரெல்லாம் மகிழ்ச்சி அடைந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை உன் அம்மா நான் புகட்டுவேன் என்பதனை மறந்து விடாதே. இனி எந்த நிலையிலும் நீ கலங்கி விடாது. உனக்கு வேண்டிய விருப்பங்களின்படி நீ எதையும் சந்தோஷமாக எதிர்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்கே என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பினால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும் என்றால் அதைவிட பேரதிசயம் வேறேதும் உண்டா? நீ என்னை மதிக்கிறாய், என் வார்த்தைகளை கேட்கிறாய், அம்மா நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்பதனை நம்புகிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் அல்லவா? நம்பிக்கை ஒன்றே நம்மை துணை கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான அடுத்த நிலையை என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். நமக்கான சந்தோஷத்தை என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். இன்று நீ உன் வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன தெரியுமா? குபேர பகவானுக்கு பிடித்த இனிப்பு பண்டம், அதாவது பால் பாயாசம் செய்து இன்று உன்னுடைய பூஜை அறையில் வைத்து மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலான குபேர காலத்தில் குபேர பகவானை மனதார நினைத்து வழிபடு. இன்று குரு பகவானுக்கும் தட்சணாமூர்த்திக்கும் உரிய நாள். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். மொத்தமாகவே இன்று உன் வீட்டு பூஜை அறையில் பால் பாயாசம் செய்து வைத்து அவர்களை நீ மனதார நினைப்பாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அவர்களிடத்திலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய நன்மைகளை நிறைவாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உன்னோடு வருகின்ற உன் அம்மா சொல்வது உனக்கு சந்தோஷத்திற்காகவும் நீ இழந்ததை மீட்டெடுப்பதற்காகவும். வாழ்க்கை பணம் என்ற ஒன்றின் பின்னால் ஓடுகின்ற ஓட்டம்தான் அத்தனையும். வேறு எதற்காக ஓடுகிறாய்? ஆசைப்பட்ட வாழ்க்கை வேண்டும், ஆசைப்பட்டவர்கள் நமக்கு துணையாக வேண்டும் என்றாலும் கூட இந்த பணம் இருந்தால் அவை அத்தனையும் மற்றவர்களின் சம்மதத்தை தானாகவே பெற்று கொடுத்துவிடும். அப்படித்தான் ஒவ்வொன்றும் நடக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டிருக்காதே.
உனக்காக இந்த தாயானவள் சொல்வது போல நாம் எந்த தெய்வத்திடம் நமக்கான வேண்டுதலை எப்படி பெற முடியுமோ அதை அப்படி நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக இவை அத்தனையிலும் உனக்கான மாற்றங்களும் உனக்கான திருப்பங்களும் உறுதியாக நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட மேலும் மேலும் பல அதிசயங்களும் உனக்கு நடக்கும். என் பிள்ளையே, எதையுமே நாம் சர்வசாதாரணமாக எண்ணி விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எந்த உண்மைகளையுமே நாம் அவ்வளவு எளிதாக தொலைத்து விடக்கூடாது. நமக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும் என்பது நம் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது இனி எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையை உனக்கானதாக உறுதிப்படுத்தி தரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகளுக்குள் சிக்கிவிடாமல் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ உணர்ந்தால் அது போதும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் நல்ல மாற்றத்தை நீ அடைய வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக என்னவென்று உணர வேண்டும். அது போதும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷங்கள் உனக்கு நிச்சயமாக மனநிறைவோடு கிடைக்கும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய வெற்றியை உனக்கு சந்தோஷமாக கொடுக்கும். பணத்திற்காக உன்னை தூக்கி எறிந்த இந்த மனிதர்களுக்கு மத்தியில் அதே பணம் உன்னை தலை நிமிர வைக்கப் போகின்றது. என் குழந்தையே, அவரவர் திறமை இந்த வாழ்க்கையில் அவரவர் விரும்பியதை நிச்சயமாக அவர்களுக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடக்கிறது என்று சொல்லி கலங்குவதற்கு நேரமில்லை. நடப்பதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று சிந்திக்க தொடங்கிவிடு. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வராகி நானும் உனக்கான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நடத்தியே தீருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வருகின்ற நாட்கள் இனி உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கட்டும். உன்னை சுற்றி மீண்டும் மீண்டும் நீ விரும்பியபடி உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்னது போல உன்னுடைய வீட்டு பூஜை அறையில் இனிப்பாலான பொருட்கள் எதையாவது படை. உன்னால் முடிந்தால் குபேர பகவானுக்கு மிகவும் பிடித்த இனிப்பு பொருளான பால் பாயாசத்தை செய்துவை. மற்ற தெய்வங்களும் மனம் குளிர்வார்கள் அல்லவா? எல்லோருடைய ஆசிகளும் இந்த ஆடி மாதத்தில் நமக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை நாம் உறுதியாக பெற்றுவிடலாம் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.